இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறினதுக்கு சூடு ஏறிட்டுருக்குது. எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்.
கடுகு வெடிக்கங்குள்ளாட்டி க கருவாட்டு குழம்புக்கு என்னென்ன தேவையானதுன்னு பார்த்துக்கலாம்.
கடுகு வெடிக்கங்குள்ளாட்டி நம்ம வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம், தக்காளி வந்து ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி போதும்.
ரெண்டு சைஸுக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு கொஞ்சம், கருவாடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருக்கோம்.
சின்ன சைஸ் தக்காளினா மூணு தக்காளி போடுங்க. கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டு, அப்புறம் வந்து கருவாடை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் கழுவி விட்டு வச்சுருக்கிறேன் ஊறட்டும்னு.
அப்புறம் கருவாட்டு குழம்பு அரைச்சி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி டேஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை போட்டு செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
கத்திரிக்காய் வந்து ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் போட்டு இப்படி வெட்டி கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும்.
இப்போ கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்குது. கருவேப்பிலை போ போட போகிறோம்.
எப்பயும் செஞ்சு பார்க்குறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து க கடுகு வெடிச்சிட்ருக்கு, கருவேப்பிலையை போட்டுடலாம்.
வாய்ஸ் கொடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயத்தை போட்டு
உன் தாத்தாவை மோந்துக்க சொல்லு போ.
வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிளறணும். நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க.
யாரோ உன் காதலில் வாழ்வது யாரோ, உன் கனவினில் நிறைவது யாரோ, என் சலனங்கள் தீர்த்திடவாராயோ. ஏனோ என் இரவுகள் நீள்வது ஏனோ, ஒரு பகல் என சுடுவது ஏனோ, என் தனிமையின் அவஸ்தைகள் தீராதோ. காதல் தர நெஞ்சம் காத்து இருக்கு, காதலிக்க அங்கு நேரமில்லையா?
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு கி கிண்டிகிட்டு இருக்கணும். என்றைக்குமே உப்பை வந்து வந்து காமிச்சேன்ல அந்த மாதிரி பீங்கான் ஜாடியில் போட்டு வைங்க. கல் உப்பு தனியாக, தூள் உப்பு தனியாக போட்டு வைங்க. இப்போ கண்ணாடி பதம் லேசாக வந்துகிட்ருக்குது. இப்போ தக்காளி போட்டுருங்க. தக்காளி போட்டு நல்லா கிண்டுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வர வரைக்கும் கிண்டுங்க. அப்புறம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் போடுங்க. அம்மா வெள்ளைப்பூடு இப்போ போட வேண்டாம் அப்புறம் போடுன்னு சொல்லி தடுத்தாங்க. நான் போட்டு விட்டுட்டேன். நல்லா அது மசிஞ்சு வரட்டும்.
மசிஞ்சு வர வரைக்கும் தரலாம். எங்கள் அம்மா சொன்னாங்க, என்றைக்கும் குழம்பு இப்படி நல்லா டேஸ்ட்டாக
அது வதங்கலாட்டி அந்த இதை சுத்தம்
நல்லா எண்ணெய் நல்லா வைங்க.
வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கருவாட்டை கழுவி நான் சரி நீ கருவாட்டை
என்ன வீடியோ போனால் நல்லா நல்லா செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக.
அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளை பூண்டு இடிச்சு, நான் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கலாமா அப்படின்னு, இல்லை இல்லை இப்படியே இடித்து போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இடித்து போட்டுட்ருக்காங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
என்றைக்குமே குழம்பு வைக்கிறப்ப வந்து முழு மனசோடு வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. நான் அம்மாட்டிருந்து தான் எல்லா குழம்பு வைக்கிறதையும் கற்றுக்கிட்டு இருக்கேன் எல்லாம்.
அது வறுக்கணும்.
நீங்களும் உங்கள் அம்மாங்கள்ட்டருந்து கற்றுட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மா கற்றுக் கொடுத்தாங்களா இல்லை புகுந்த வீட்டுக்கு அப்புறம் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சரி, நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துகிட்ருக்குது. அப்போதைக்கு நல்லா மசிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து கத்திரிக்காயை சேர்க்கணும். நல்லா மசிஞ்சு வரட்டும். உங்களுக்கு ஒரு டிப்பு சொல்லித்தரேன். அரிசி வந்து என்றைக்கு அரிசி வைக்கிற டப்பாவில் வந்து ஒரு வசம்பு போட்டு வச்சுக்கோங்க. வசம்பு நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த அரிசி என்றைக்குமே குறையாத அளவுக்கு அந்த அன்னலட்சுமி வந்து பார்த்துக்குவாளாம். அந்த வசம்பு வந்து எல்லாத்தையுமே ஈர்த்து கொடுக்குமா. எங்கள் அம்மா எல்லா பொருளையும் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிடணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போய் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து நல்லா மசிஞ்சு வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வைக்கிறாங்க. பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா. அந்த கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு அம்மா மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டாங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துடணும் அப்படின்னு பாருங்கள். அந்த எண்ணெயில் எப்படி வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே. நல்லா அதுலேயே முக்கா நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். முக்கால் பதம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் எல்லார் வீட்லேயுமே மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அந்த மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிண்டி கிளறி விடணும். எதுவும் நினைக்காதீங்க, ஃபஸ்ட்டு வீடியோ யூடியூப்பில் வீடியோ போடுறோம்னால வாய்ஸ் வந்து கேங் ஆகுது, எதுவும் நினச்சிக்காதீங்க. போக போக சரியாயிடும். கருவாட்டு குழம்பு வந்து நம்ம அரைச்சி வைக்கிறத விட இப்படி கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா மசாலா வந்து உள்ளுக்கு இறங்குற மாதிரி நல்லா கிளறி விடுறாங்க.
இந்த மாதிரி அம்மா குழம்பு வச்சு தந்தாங்கன்னா பாப்பா கேட்டு கேட்டு வாங்கி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவா. அவளுக்கு வந்து இப்படி குழம்பு, அதில் கத்திரிக்காயும் இருக்குது, கருவாடு இருக்குங்களா, அதனால் நல்லா கே வாங்கி சாப்பிடுவா. இப்போ நல்லா மசாலா வந்து நல்லா காய்க்குள்ளே வந்து சாரட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் விட்டுருங்க. அப்படியே அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, கருகாமல் இருக்கிறதுக்கு. இப்போதைக்கு ஒரு செம் ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணியை ஊற்றிக்கோங்க. பாப்பா இடையில இடையில வந்து அம்மா என்னம்மா பண்ணுறீங்க என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. மசாலாவோட பச்சை வாசனை போயிருச்சு, அதனால் அம்மா வந்து தண்ணி ஊற்றுறாங்க. எங்களுக்கு வந்து பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் நாங்கள் இன்னொரு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா நான், அப்பா, அம்மா, அப்புறம் குட்டி பாப்பா இருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்கள் பாப்பா இடையில டான்ஸ் வேறு, அம்மா நான் டான்ஸ் ஆடுறேம்மா போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறா. சின்ன பிள்ளைங்க ஆசையை நிறைவேற்றுறது தானே நம்ம வேலை. அதான் சரி பாப்பா ஆடுறதையும் அப்படியே சைடில் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆடுறதையும் அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா நல்லா தண்ணி ஊற்றிட்டு சரி கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்க்குறவங்க பார்த்துக்கங்க, போதுமா இல்லை இன்னும் போடணுமான்னு சொல்லிட்டு உப்பு பார்த்துக்கங்க. டான்ஸு என் மகளுக்கு டான்ஸுன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட். பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடலான்னு தான் இருக்கிறோம். கொஞ்சம் அம்மா உப்பு பார்த்து போட்டுட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெந்துகிட்ருக்குது. அம்மா அப்பப்போ சரி இந்த டயத்தில் வந்து கருவாட்டை நம்ம போட்டுடலான்னு சொல்லிட்டு கருவாடு போடுறாங்க. காய் வந்து காப்பதம் தானே வேகணும், அதுக்கோசரம் கருவாட்டையும் போட்டு நம்ம வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாட்டையும் போடுறாங்க.
பாப்பா இடையில இடையில வந்து அம்மா செல்லு போடுங்கம்மா, நான் டோரா புஜ்ஜி பார்க்குறேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறா.
மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டு
இருமா நான் வீடியோ எடுத்து போ வீடியோ எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருமா இருமான்னு சொல்லி அவளை சமாளிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெந்து வரட்டும். பாப்பா டான்ஸ் ஆடுறாளாம்.
அப்படியே மாமா கிட்ட
அம்மா போய் அதுங்களாட்டி நம்ம மணி பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்ற போகிறாங்க. அப் ஒட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு ஒட்டரை அடித்து பார்த்தோம். அந்த குச்சி உடஞ்சிருச்சு, அடிக்க முடியல. அப்பா வந்து வேறு ஒட்டரை குச்சி வாங்கிட்டு வர சொல்லணும். நாங்கள் மணி பிளான்ட்டுக்கு மட்டும் தண்ணி ஊற்றலை, அப்படியே ஓமவல்லிக்கும் தண்ணி ஊற்றணும், கத்தாழை ஜெல்லுக்கும் தண்ணி ஊற்றினாங்க அம்மா. நான் வீடியோ எடிட் பண்ணுறப்ப வந்து கட் பண்ணி விட்டுட்டேன் அந்த வீடியோவை. இப்போ வந்து க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அம்மா பார்க்க வராங்க. பிரிஞ்சு வந்திருக்கா வெந்திருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நல்லா கருவாடெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நல்லா கிரேவியாட்ட வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நல்லா சுண்ட விட்டுருக்காங்க. நாங்கள் மதியம் வந்து லஞ்சுக்கு சாப்பிட்றோம். அதனால் அம் எல்லா நாலு பேருமே சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு இந்த மாதிரி இட்லிக்கு அந்த மாதிரி சாப்பிட்ணும்
பார்த்துக்கோ.
சாப்பிட்டுக்கலாம்.
பாரு, உப்பு பாரு.
அவன் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. உப்பு லேசாக பத்தாத மாதிரி இருக்கிறனால சரி கொஞ்சம் உப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போடுறது.
செய்யக்கூடாது.
என்றைக்குமே வந்து நீங்கள் டேஸ்ட் இடையில வந்து உப்பு கரெக்டாக இருக்கா கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்குமே கையை கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா உப்பு போடுங்க. எச்சி கையோடையே என்றைக்கும் ஜாடியில் உள்ளே கை வைக்கக்கூடாது. ஜாடிக்குள்ளே வந்து மகாலட்சுமியே குடியிருக்கிற மாதிரி உப்பு போட்டு வச்சுருக்கோமா, அதனால் உப்பு வந்து என்றைக்குமே மகாலட்சுமி. அதனால் என்றைக்குமே அந்த மகாலட்சுமியை எச்சி கையோ எது கை வந்து அசுத்தமான கையை வந்து உள்ளே போய் வைக்கக்கூடாது. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க விட்றாங்க. நல்லா லேசாக.
எங்களுக்கு அளவாக சுண்டி வந்துருச்சு. அதனால் அம்மா ஆஃப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி கண் வரணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் விட்டு.